கம்பு தோசை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். 1 கப்பு இட்லி ரைஸு, 1 கப்பு உடைச்ச கம்பு எடுத்திருக்கேன், அரை கப்பு உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு போதுமான தண்ணி ஊற்றி 3 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச பிறகு அரைக்க போகிற சமயத்தில் ஒரு 1/4 கப் அளவு அவலை வந்து நல்லா நனைச்சிட்டு கிரைண்டரில் ஊற்றி நல்லா எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்ச மாவை தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 6 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. புளிச்சதுக்கப்புறம் மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவு பொங்கி வந்திருக்கணும். இப்போ வந்து நம்ம தோசை செய்யலாம். நான் இன்றைக்கி 1 கப்பு இட்லி ரைஸுக்கு சேம் அளவு 1 கப்பு அளவுக்கு உடச்ச கம்பு குருணை எடுத்திருக்கேன். அரை கப்பு அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இதே ரேஷியோவில் செய்யுங்க, தோசை ரொம்ப நல்லா வரும். இந்த மாதிரி கல் தோசை மாதிரியும் செய்யலாம். அதே மாதிரி முருகல் தோசையும் நல்லா வரும். இதுக்கு ஒரு கல் தோசை செஞ்சு காமிச்சேன். இப்போ அதே மாதிரி அதே மாவில் முருகல் தோசை பாருங்கள், நல்ல மெல்லிசாக நல்லாயிருக்கும். அவல் வந்து நீங்கள் அரைக்க போகிற நேரத்தில் லேசாக கழுவிட்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க, பதம் சூப்பராக வரும். இதே செய்முறையில் நீங்களும் கம்பு தோசை செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.